பண்ணிக்கலாம்.
இல்ல, இந்த இடத்துலதான் ஒரு மக்களுக்காண்டி கேட்கின்றேன், இந்த உத்தரவாதம் எது உள்ளுக்கெல்லாம் அடங்கும்? இப்ப நீங்க இந்த உத்தரவாதம் கொடுக்குறீங்க தானே, அதுல இந்த பேனலுக்கு இப்போ ஒரு நாங்க வந்து 25 இயர்ஸ் உத்தரவாதம் தரோம் அப்படின்னா அந்த உத்தரவாதம் என்ன, அந்த டெக்னிக்கலா வரக்கூடிய எரருக்கு மட்டும் கொடுப்பீங்களா?
ஆமா, இல்ல டெக்னிக்கல் பேனலை பொறுத்த வரைக்கும் பவர் ஜென்ரேஷன் கம்மியானா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கவரேஜ்ல நம்ம வந்து எஃபிஷியன்சி கம்மியாயிடுச்சுன்னா அதை நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஒர்க் ஆகல, ப்ளஸ் வந்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெட் ஆயிடுச்சு, ப்ளஸ் வந்து இதுனா மழை இடி டைம்ல வந்து இன்வெர்டர் வந்து ஃபெயிலியர் ஆகுது நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி டைம் போர்டு எதுனா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம் வாரண்டி பீரியட்ல. இதே வாரண்டி முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு ஒரு இது ஆகல, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் எல்லாம் வந்து எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த டைம்ல உங்களுக்கு காப்பீடு திட்டம் தான் உங்களுக்கு வந்து உதவும்.
அதாவது இந்த உத்தரவாதம் அப்படிங்கிறது இந்த பவர் ஜென்ரேஷன்ல வர குறைபாடுகளை மாற்றா நீங்க வந்து திருப்பி தரேன் அப்படின்றது சொல்றோம். இந்த காப்பீடு செய்யும் பொழுது இப்ப பொதுவாக ஒரு மனிதர்களுக்கு காப்பீடு செய்யறோம் அப்படின்னா இந்த விபத்து காப்பீடு எல்லாம் அவங்க செய்யறாங்க, வருடாந்திர கட்டணங்கள் இருக்கு. ஆனா நம்ம இந்த காப்பீடுல எதெல்லாம் உள்ளடங்கும்? பொதுவா இந்த solar அமைப்புகளை நம்ம நிறுவனா எதெல்லாம் உள்ளடங்கும்?
காப்பீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டேமேஜ் பிளஸ் பேரிட டைம்ல உங்களுக்கு எதனா நடக்குதுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கவரேஜ் ஆகும். இதெல்லாம் எஃபிஷியன்சி, பர்ஃபார்மன்ஸ், இன்வெர்டர் ஒர்க்னால வாரண்டி பீரியட்ல கம்பெனி உங்களுக்கு ஃப்ரீயா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த பிசிக்கல் டேமேஜுக்குன்னா வந்து கம்பெனி எப்பவுமே எந்த பிராண்டுமே வந்து பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க.